இப்போ வந்து இப்போ வந்து நம்ம வந்து தானியங்கள் அது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றோம். வலிமையை கொடுக்கக்கூடியது, மனிதர்களுக்கான வலிமை இருக்குல்ல, அந்த வலிமையை கொடுக்கக்கூடியது தானியங்கள் தான். மாமிசத்தை விட மாமிசத்தை விட மனிதர்களுக்கு வலிமை தரக்கூடியது தா. அதனால தான் நம்ம அந்த அரிசி கோதுமைக்கு நம்ம அடிமையாகி கிடக்கிறோம். நம்ம மாமிசம் சாப்பிடாம கூட இருப்போம், சாப்பிடாம கூட நம்மளால் இருக்க முடியும். பல மாதம் ரெண்டு மாதம் ஒரு வாட்டி தான் கறி எடுப்போம் முன்னாடிலாம். ஆனால் டெய்லி நம்ம என்ன பண்ணுவோம், சோளம் அல்லது கேழ்வரகு அல்லது அரிசி அல்லது கோதுமை இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றத நம்ம வந்து நம்மளால் முடியாது. காரணம் என்ன தெரியுமா? மனிதனுடைய வலிமையே அந்த உணவில் தான் இருக்குது, அந்த தானியத்தில் தான் இருக்குது. நீங்கள் பழங்களை ஏன் குறைவாக சாப்பிட்றாங்க, காய்கறிகளை ஏன் குறைவாக சாப்பிட்றாங்க, ஆனால் தானிய சோறை மட்டும் நிறையா போட்டு சாப்பிட்றாங்கன்னா அதுதான் மனிதர்களுக்கு வலிமை தருகிறது. மாமிசத்தை எப்போ ஒரு வாரத்தில் ஒரு வாட்டி தான் சாப்பிட்றாங்க, சிலர் சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் எல்லாருமே சாப்பிடக்கூடியது எது அப்படின்னா அரிசி, கோதுமை, கேழ்வரகு, மைதா, இந்த மாதிரியான தானிய உணவுகள். இதுதான் வந்து மனிதர்களுக்கு வலிமை, சண்டை போடுவதற்கான ஒரு வலிமை கொடுக்குது. அளவுக்கு அதிகமாக போ சாப்பிட்டிங்கன்னா இது நீங்கள் சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்க. மனிதர்கள் இதை ரொம்ப அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த உலகத்தில் சண்டை. நம்ம எல்லாம் இன்றைக்கி வந்து சண்டை போடுறதுலேயே தவிர தனியாக இருக்கிறோம். சேர்ந்துருந்தால் சண்டை தான் வரும். அதனால தான் தனியாக இருக்கிறோம். தனியாக இருக்கிறதுக்கு முடியுது. கடந்த காலங்களில் போர் நிறைய நடக்கும். அப்போல்லாம் தனியாக இருக்க முடியாது. தனியாக இருப்பதற்கு உனக்கு கடந்த காலங்களில் வாய்ப்பு கிடையாது. புத்தகம் புத்தகங்கள் கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, டிவி கிடையாது. அதனால் மனிதர்கள் ஒரு ஒருவருக்கு பேசித்தான் ஆகணும். ஆனால் சண்டை போட்டே கிடப்பாங்க. அதனால தான் போர், அந்த போர், தெரு சண்டை, ஜாதி சண்டை, வீட்டு சண்டை, கொலையடி சண்டைன்னு ஒரே சண்டை. ஏன்னா மனிதர்களுக்கு தனியாக இருப்பதற்கு கடந்த காலங்களில் வாய்ப்பு கிடையாது. புத்தகம் இல்லை, மொபைல் ஃபோன் இல்லை, டிவி இல்லை. அதனால் சரி, ஏன் சண்டை போடுறாங்க? சண்டை போடாமல் மனிதர்களால் இருக்க முடியாது அப்படின்னா அந்த சண்டை போடுறதுக்கு காரணமே அந்த கடந்த காலங்களையும் சரி இந்த காலத்துலேயும் சரி மனிதர்கள் சாப்பிட்ட கோதுமை, அரிசி, கேழ்வரகு இது போன்ற தானிய உணவுகள் தான் காரணம். இதை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால வலிமை அளவுக்கு அதிகமாக போய் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தூக்க மாத்திரை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்? ஒரு மாத்திரை போட்டால் தூக்கம் வரும், ரெண்டு மாத்திரை போட்டால் பயங்கரமாக தூக்கம் வரும், மூணு மாத்திரை போட்டால் நீங்கள் வேறு மாதிரியான பக்க விளைவு ஏற்படும், எழுந்திருக்கவே முடியாது உங்களால், ஏதாவது ஆகி போச்சு அப்படின்னு எல்லோரும் பதறுவாங்க. அதுபோல் தான் சோறு வந்து நீங்கள் அளவோட ரெண்டு இட்லி தான் சாப்பிட்ணும். அதுபோல் ஒரு சோறு கைப்பிடி தான் சாப்பிட்ணும். வேறு நிறைய உணவுகள் இருக்குது. நார்ச்சத்து உள்ள உணவுகள், கொழுப்பு உணவுகள், புரதச்சத்து உள்ள உணவுகள், காய்கறி, பழங்கள், முட்டை, மீன் அப்படின்னு நிறைய வெரைட்டி இருக்குது. அதெல்லாம் எடுத்துக்காமல் வெறும் சோத்தை மட்டுமே குமிச்சு ஃபஸ்ட்டு வத்த குழம்பு, அப்புறமா சாம்பாருக்கு ஒரு சோறு, அப்புறமா ரசத்துக்கு ஒரு சோறு. அப்போ என்ன ஆகுனா வலிமை அளவுக்கு அதிகமாக போய் நமக்கு மனிதர்களே பிடிக்கல. மனிதர்களை பார்த்தாலே அந்த இது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, மனிதர்கள் இல்லை எல்லாம் ஏன் நகரத்துக்கு போகிறோம், கிராமத்தை விட்டு சொந்த ஒரு உறவு உறவுகளை விட்டு பிரிஞ்சு போகிறோமேங்கிற கவலை இல்லை, சந்தோஷமாக போகிறாங்க போயிட்டு. ஏன்னா இங்கே இருந்தால் சண்டை வரும், ஏதாவது பேச்சு வரும், ஒரு நல்லாவே இல்லை, உறவுங்கிறது மகிழ்ச்சியை தரல, ஏதாவது சண்டை வரும். அதனால தான் வந்து சரி தனிமை விரும்புவதற்காக நகரத்திற்கு சென்றார்கள். கடந்த காலங்களில் அப்படிலாம் போக முடியாது. நீ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் சரி நீ கிராமத்தில் தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு ஒரு ஒரு இது இருந்தது. உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் மனுஷங்கிட்ட பேசித்தான் ஆகணும் அப்படின்னு புத்தகங்கள் இல்லை, டிவி இல்லை, மொபைல் ஃபோன் இல்லை. அதனால் நிறைய சண்டைகள். அதனால தான் ஏகப்பட்ட இன்றைக்கி ஏன் அமைதியாக இருக்குது தெரியுமா? இன்றைக்கி நம்மக்கிட்ட புத்தகம் இருக்குது. இன்றைக்கி நம்மக்கிட்ட தனிமையில் நாம் த வேண்டாம்ப்பா, உறவுகளே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்குறதுக்கு ஒதுங்கி நம்ம ஒரு வாழ்க்கை தனியாக ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இங்கே வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி தனிமையில் மாட்டிக்கிட்டோம். தனிமை இன்றைக்கி பலமாகி போச்சு. இன்றைக்கி மனுஷங்கிட்ட பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி புத்தகம் படிக்கிறதுன்னு சொல்லி தனியாக ஒரு உலகமே நமக்கு வந்துருச்சு. கார் பைக் எடுத்துகிட்டு அப்படியே ட்ராவலிங் போயிட்டே இருக்கலாம். இப்படி தனிமை ரொம்ப பலப்படும் போது மனிதர்கள் பேசுவது தடுக்கப்படுகிறது. அதனால்தான் இன்று சண்டைகள் இல்லை. இந்த மொபைல் ஃபோனு, டிவி இதெல்லாம் ஒழிச்சுக்கிட்டுங்க, புத்தகம் இதெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள், படிப்பதற்கு வாய்ப்புகளை தடை பண்ணுங்க. உடனே அடுத்த நிமிஷமே மனுஷங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. பேச ஆரம்பித்தா சண்டை தான் வரும். என்ன காரணம்? இவர்கள் அளவுக்கு அதிகமாக அரிசி உணவுகளை சாப்பிடுகிறார்கள், கோதுமை உணவுகளை சாப்பிடுகிறார்கள், கேழ்வரகு உணவுகளை அளவு அளவுக்கு அதிகமாக சாப்பிடுகிறார்கள். அதுதான் இவங்க சண்டை போடுறதுக்கே காரணம். அதனால் இது அளவோடு சாப்பிட்டா அந்த வலிமை உங்களுக்கு பயன்படும், ஆக்கப்பூர்வமாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக போனால் அதுவே நமக்கு நஞ்சாக மாறுகிறது, சண்டையை மூட்டி விடுகிறது. நீங்கள் அளவுக்கு அதிகமாக சோறை அளவோடு சாப்பிட்டா, இப்போ ரெண்டு இட்லி சாப்பிட்டா உங்களுக்கு திருப்தி அடையவே செய்யாது. இன்னும் நாலு இட்லி சாப்பிட்டா தான் எனக்கு திருப்தி ஆகும். திருப்தி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவா? படுத்து தூங்கிடுவேன். உட்காரணும், வேலை செய்யவே உனக்கு பிடிக்காது. ஆனால் வேலை நடந்தாங்கணும்ல, அப்போ யாரையா வேலை வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி தான் இங்கே நடக்குது. இப்போ ஆண்களோ பெண்களோ நல்லா சாப்பிட்டுட்டாங்க. இப்போ வீட்டில் உள்ள வேலைகளை யார் செய்கிறது? அப்போ ஆண் என்ன பண்ணுறான்? பொம்பளை மிரட்டுறான், பயமுறுத்துறான், நீ தான் சமைக்கணும், எந்த சாப்பாட்டுக்கு வேறு அடிமையாயிட்டு அடிமையாக வேறு ஆயிட்டாங்க, அதனால் நீ தான் சமைக்கணும், நீ வீட்டில் உள்ள வேலைகள்லாம் பாரு, என்னால் முடியாது, நான் சோம்பேறி ஆகிட்டேன். சரி, அவன் சம்பாதிச்சு தான் ஆகணுமே, வேறு வழி இல்லையே சம் அப்போ நான் வெளியில் வேலை வேறு வழி இல்லாமல் ஆண்கள் வெளியில் வேலைக்கு போகிறாங்க. லீவுன்னா ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி தான் வந்து ஒரு சோம்பேறித்தனத்தில் மாட்டிக்கிட்டாங்க. மனிதர்களை அடிமைப்படுத்துறதுக்கு என்ன காரணம்? சோம்பேறித்தனம், சொகுசு வந்துடுது, ஒரு சொகுசான மனப்பான்மை. இந்த உணவுகளை சாப்பிட்டா உங்களுக்கு சும்மாவே இருக்கலாம். அது மாதிரி வலிமை அளவுக்கு அதிகமாகிடுது. பயமுறுத்தி பிறரை அடிமைப்படுத்தி வேலை வாங்கலாம், நம்ம வேலையே செய்ய வேண்டாம், வே நமக்கு ஒரு சொகு ஒரு சொகுசான வாழ்க்கையை வேலையே செய்யாமல் வாழ்ந்து விடலாம். பிறரை அடிமைப்படுத்துவதற்கு தேவையான வலிமையை சோறு தருகிறது, கோதுமை தருகிறது. அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான வலிமை, அளவுக்கு அதிகமான கோபம், அளவுக்கு அதிகமான ஆசை, அளவுக்கு அதிகமான பயம் எல்லாம் சேர்ந்து நரம்பு மண்டலத்தை பாதிப்பு ஏற்படுத்துது, நரம்பு தளர்ச்சி வருகிறது. புரியுதுங்களா? அதனால் வந்து எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். கடந்த கால வரலாறுல வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். என்னென்னா, ஏன் சண்டை போட்டாங்க? அவங்க அளவுக்கு அதிகமாக தானியங்களை அப்போவும் காடி மூணு வேளையும் காடி தான், சோளக்காடி கேழ்வரகு கூழுன்னு குடிச்சிட்டு கிடந்தாங்க மூணு வேளையும். ஏன் ஒரு காய்கறி, நிறைய காய்கறி சாப்பிட்ருக்கலாம், நிறைய பழங்களை சாப்பிட்ருக்கலாம், மீனை பிடிச்சி சாப்பிட்ருக்கலாம், முட்டையை சாப்பிட்ருக்கலாம், இப்படி பலதரப்பு கொஞ்சோண்டு கேழ்வரகு கூழ் குடிச்சு. ஆனால் அப்படி கிடையாது. சும்மா தொட்டுக்கிறதுக்கு ஒரு க ஒரு ஊறுகாய் அல்லது கருவாடை தொட்டுக்கிட்டு மொட மொடன்னு குடிக்க வேண்டியது. குடித்து அன்னைக்கு வந்து மனுஷங்க பேசாமல் இருக்க முடியாது. பொழுது போகணுன்னா மனுஷங்க மனுஷங்கிட்ட பேசி தான் ஆகணும். பேசும்போது என்ன ஆகுது? தப்பாக அவன் ஒரு வார்த்தை சொல்ல, இவன் ஒரு நாம தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறது, பெருமை பேசுகிறது, அந்த தெருக்காரங்களோட இந்த தெருக்காரங்க தான் பெருமை பேசுகிறது, அந்த ஜாதிக்காரங்க பெருமை பேசுகிறது, அப்போ சண்டையாக முழுது. ஒரு ஒரு ஜாதிக்குள்ளே ஒற்றுமையாக இருப்பாங்க, ஆனால் இன்னொரு ஜாதிக்குள்ளே சண்டை போட்டுப்பாங்க. இந்த ஒற்றுமை சண்டை போடுறதுக்கு தான் பயன்படுது.
ச ஒரு நல்ல கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதிக்குள்ளேயே குடும்பங்களுக்குள்ளே நிறைய சண்டை. காரணம், இந்த உணவுகள் சாப்பிட்டாலே நீங்கள் சண்டை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால மனுஷங்க பேசிக்கிட்டால் அது சண்டையை ஏற்படுத்துகிறது. அப்போ அளவோடு சாப்பிட்டா தான் நீங்கள் அமைதியாக வாழ்வீங்க. அதற்கேற்றாற்போன்று இந்த இயந்திர அறிவியலும் நிறைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தானியங்களை மூட்டை மூட்டையாக உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கு. தேவைக்கு அதிகமாக அரிசி குடோனில் இருக்குது, கோதுமை இருக்குது. இயந்திரங்கள் களை பறிக்கிறது என்ன, ந நாற்று நடுறது என்ன, உழுவுறது என்ன. ஒரு ஒரு அரை நாளில் அஞ்சு ஏக்கரை உழுதுட்டு போயிடுது ஒரு டிராக்டர். பத்து டிராக்டர் ஆகிடுச்சுன்னா ஆயிரம் ஏக்கரை உழுதுடும். ஆயிரம் ஏக்கரை கூட உழுவும். பத்து நூறு டிராக்டர் சேர்ந்ததுன்னா ஆயிரம் நூறு பேர் சேர்ந்தால் ஆயிரம் ஏக்கரை உழுதுட்டு போயிடுவாங்க. அதுவும் பயங்கரமாக உழுதுட்டு போயிடுது. இப்படி இதனால தான் உணவு உற்பத்தி, தானிய உற்பத்தி அளவுக்கு அதிகமாகி மக்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு அடிமையாக வேறு ஆகிட்டாங்க. இந்த ச அளவுக்கு அதிகமான வலிமையை பெறுவதற்கு அடிமையாயிட்டாங்க. அதனால் என்ன ஆகுது, நோய்கள் வருது, சண்டைகள் அதிகரித்து விட்டது. நோய்களும் அந்த அளவுக்கு அதிகமான வலிமை வரும்போது என்ன ஆகும், ஊக்க மருந்து. இது தானியங்கள் என்பது ஒரு ஊக்க மருந்து. மனிதர்களாக வாழ்வதற்கு நமக்கு இந்த ஊக்க மருந்து தேவை. இந்த அரிசி கோதுமை இருக்குல்ல, இது மனிதர்களாக வாழ்வதற்கு இந்த ஊக்க மருந்து தேவை. ஆனால் இதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ரெண்டு இட்லி சாப்பிட வேண்டிய இடத்துல மூ நாலு அஞ்சு இட்லி சாப்பிட்றாங்க, ஆறு இட்லி சாப்பிட்றாங்க, சிலர் எட்டு இட்லி கூட சாப்பிடுவாங்க. ஒரு பூரி அல்லது ரெண்டு பூரி தான் சாப்பிட்ணும், ஆனால் இவங்க ஆறு பூரி சாப்பிட்றாங்க. இப்படி ஒரு சப்பாத்தி இல்லைனா ரெண்டு சப்பாத்தி தான் சாப்பிடணும், ஆனால் இவங்க ஏழு எட்டு சப்பாத்தி சாப்பிட்றாங்க. அப்புறம் காலையில், அப்புறம் மத்தியானம் சோறு, மத்தியானம் அப்படி ஒவ்வொரு வேளையும் நீங்கள் கொஞ்சம் ரைஸ் எடுத்துக்கலாம். தானிய உணவுகள் கொஞ்சம் தான் எடுத்துக்கணும். காலையிலன்னா ரெண்டு ச ரெண்டு இட்லி, வேறு எதுவும் பூரி கீரி எடுக்கக்கூடாது. பூரி எடுத்தால் ஒரு ரெண்டு பூரி, வேறு இப்போ இட்லிலாம் எடுத்துக்குவார். இந்த மாதிரி தானிய உணவில் ஒரு கொஞ்சம், அப்புறம் முட்டை, பழங்கள், காய்கறி, இப்படி நிறைய வெரைட்டியாக சாப்பிடுங்க மூணு வேளையும். அப்படிலாம் சாப்பிடாம மூணு வேளையும் தானிய உணவு அளவுக்கு அதிகமாக எடுத்து சண்டை போட்டு அதனாலே ம வலிமை அளவுக்கு அதிகமாகி சண்டைகள் வருகிறது. மனிதர்களை பார்த்தாலே அடிமைகள் இருந்தால் நமக்கு ரொம்ப பிடிக்கும். மனுஷங்களே இப்போ நமக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? நம்மக்கிட்ட அடிமையாக இருக்காங்க பாருங்கள், அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். சரிக்கு சமமாக பேசுகிறது, நம்ம பேசினா மறுவார்த்தை பேசுகிறது, அதெல்லாம் வந்து பிடிக்காது நமக்கு இந்த காலத்தில். காரணம் இந்த உணவு தான். நீங்கள் இதை அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடிமைகளை தான் பிடிக்கும். உங்கள் இயல்பே மாறி போயிடும். யாராக இருந்தாலும் சரி, சரிசமமாக உங்களுக்கு ஒரு சமத்துவமாக ஒரு சரிக்கு சமமாக பேசுகிறதுக்கு ஒரு ஆளை தேட மாட்டீங்க. நான் சொன்னால் மறுவார்த்தை பேசாமல் கேட்குற அடிமைகளை தான் நீங்கள் தேடுவீங்க. காரணம் நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு, காலையில் இட்லி பூரி, மத்தியானம் சோறு, வத்த குழம்புக்கு ஒரு சோறு, சாம்பாருக்கு ஒரு சோறு, அப்படின்னு சோறு சோறு சோறுன்னு சாப்பிட்டு இதுதான் சண்டை. அப்போ அடிமைகளை தான் விரும்புவாங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதனால தான் இன்றைக்கி யாரும் அடி எல்லாருக்கும் இந்த நினப்பு இருக்குது. அதனால தான் யாரும் பேசிக்கிறது இல்லை. ஓ, இதுதான் மனுஷங்க போலுக்க உறவு அப்படின்ற மாதிரி. அதனால் உணவை வந்து சரியாக எடுத்துக்கோங்க. உணவு வந்து சரியாக அளவோடு எடுத்துக்கோங்க. ரெண்டு இட்லினா ரெண்டு இட்லி, அதுக்கு மேலே வேறு எதுவும் சப்பாத்தி பூரியெல்லாம் எடுத்துக்காதீங்க. அது மாதிரி பூரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பூரியோடு நிறுத்திக்கிங்க, வேறு சப்பாத்தி இட்லியெல்லாம் எடுத்துக்கூடாது. அது மாதிரி மத்தியானம் ஒரு கைப்பிடி சாதம், ரெண்டு முட்டை, ஒரு மீன், கொஞ்சம் கறி, பழம், காய்கறி, பச்சை காய்கறி அப்படின்னு சொல்லி ரவுண்டு கட்டி இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். இதுதான் வந்து பல வகை சுவைகள் அதில் இருக்கணும். ஒரு ப பச்சை பாகற்காய் இப்படி சாப்பிட்ணும். இதுதான் உணவு. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? இதுதான் உணவுன்னு வச்சுக்கோங்க. இப்படி தான் நம்ம சாப்பிட்ணும். சாப்பிட்டா தான் நம்மளால் வந்து இதை பாருங்கள், இதை சமை கொஞ்சோண்டு சோறு, அதில் ஏதாவது ஒரு குழம்பு, அப்புறம் முட்டை, ரெண்டு முட்டை, ஒரு காய் பச்சை காய்கறி அல்லது பொரியல் அல்லது மீன். இதை சமைக்கிறதுக்கு ஒரு பெண்களை அடிமைப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இது யார் வேணாலும் சமைப்பாங்க. இப்படி தான் இதுதான் சாப்பாடு அப்படின்னா இதை சமைப்பதற்காக நம்ம பெண்ணை தான் அடிமைப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சோத்தை பொங்குறதுக்கு சர்ஸ்னு சோத்தை பொங்குறதுக்கு அப்படி ஆகிடும். டக்குன்னு ஒரு கப்பு தயிரை குடிங்க, ஒரு கப்பு தேனை குடிங்க. இப்படி தான் உணவுங்கிறது இப்படி இருக்கணும். இதை பெண்கள் அப்போ அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவதற்கான உணவு முறை தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். வெறுமனே சோறு சோறுன்னு சாப்பிட்டிங்கன்னா, அதனால தான் பெண்களை அடிமைப்படுத்துகிற காரணம் அந்த சண்டை போடுகிற மனப்பான்மை தான். பெண்களை ஏன் அடிமை, எளிமையானவங்களை பார்த்து சண்டை போடுறது, சண்டை போடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஆண்களுக்கு எளிமையானவர்களை தேடுகிறது. ஏன்னா அங்கே தான் பாதுகாப்பு. பெண்கள்கிட்ட வந்து யாரை அடிமைப்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் வருது. சண்டைக்கே என்ன காரணம் அப்படின்னா யாரை நீங்கள் அடிமைப்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் வருது உங்களுக்கு. இதை சாப்பிட்டா நமக்கு அடிமை. சண்டையோட வெற்றிங்கிறது எது? இவன் எனது அடிமை, இவன் தோற்று விட்டான், எனது அடிமை அப்படிங்கிறது தானே. அதுபோல் ஆண்களும் பெண்களும் இதை சாப்பிடும்போது ஆண்களுக்கு யாரையாவது அடிமைப்படுத்தணும், பரபரன்னு இருக்கு, கையெல்லாம் பரபரன்னு இருக்கு, கடுமையான வார்த்தைகள் வருது, பெண்கள் தான் ரொம்ப பாதுகாப்பு. அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் உன்னை அடிமைப்படுத்துகிறேன், நீ எனக்கு அடிபணிஞ்சிரு அப்படிங்கும்போது வேறு வழி இல்லை, வலிமையானவர்களுக்கு பார்த்து அடிபணிஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பெண்களும் உடம்புல வலிமையாக இருக்கானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடணுங்கிற நோக்கத்தோடு இருக்கிற அந்த ஆண்களுக்கு பெண்கள் அடிபணிந்து போகிறார்கள். சரி, பெண்களுக்கும் பரபரன்னு வருது. உடனே தன்னை விட வயசு குறைஞ்ச பெண்களை போய் அடிமைப்படுத்துறது அடிமைப்படுத்துறது தனக்கு மகள் இருப்பா, அல்ல தன் இந்த மாதிரி சின்ன வயசு பெண்களை போய் அடிமைப்படுத்துறது. இப்படி வந்து மனித உறவு முறையை, மனித வாழ்க்கை முறையை தானிய உணவுகள் தான் இன்று தீர்மானித்து கொண்டிருக்கிறது. நம்ம என்ன காரணம் என்ன காரணம் யோசிக்கிறோம். உங்கள் குணத்தை மாற்றணும் அப்படின்னா தானிய உணவுகளை குறைச்சிக்கோங்க. தானிய உணவு சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சண்டை போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்காது, ஒரு வலிமை இருக்காது. வலிமை இருக்கணும், ஆனால் சண்டை போடக்கூடாது. ஒரு வலிமையோடு இருக்கணும், ஆனால் சண்டை போடக்கூடாது. வார்த்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அப்போ கொஞ்சமாக சாப்பிடுங்க. கொஞ்சமாக கூட சாப்பிடலன்னா வலிமை கூட இல்லாமல் போயிடும். ஒரு மனிதர்களாக வாழ்வதற்குன்னு ஒரு எக்ஸ்ட்ரா வலிமை தேவை. பிற நம்மளாம் தாவர உண்ணி தானே, எதுக்கு அரிசியாக சாப்பிட்டாங்க ஆதிகால மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம மனிதர்களாக வா மாறிட்டோம். மனிதர் வாழ்க்கை என்பது கடினமானது. விவசாயம் பண்ணணும், வீடை பெருக்கணும், குளிக்கணும், தண்ணி எடுத்து போகணும், பிறருக்கு உதவி செய்யணும், அப்படி பயங்கர கஷ்டமான வேலைகள், குடிசை கட்டணும் அப்படி. அப்போ அந்த வேலை செய்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா வலிமை தேவைப்படுது. அதைத்தான் மனிதர்கள் தானியங்கள்லேருந்து பெறுறாங்க. மனிதர்களாக வாழ்வதற்கு ஒரு ஊக்க மருந்து தேவை. அந்த மருந்து தான் தானியங்கள். அதனால் வந்து தானிய உணவு நம்ம எடுத்தே ஆகணும். அளவுக்கு அதிகமாக எடுத்திங்கன்னா அதுவே நமக்கு ஆபத்தாக மாறிடும்.